10 இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச், உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
Madurai Meenakshiamman கோவிலில் மாற்றுத்திறனாளி பெண்ணின் செயற்கை காலை அகற்றுமாறு காவலர்கள் துன்புறுத்தியதாக உண்மைக்கு புறம்பான வீடியோவை ஒரு பெண் வெளியிட்டதாக மதுரை மாநகர காவல்துறை விளக்கமளித்துள்ளது. தருமபுரி மாவட்டத்தைச் சேர்ந்த தமிழ்ச்செல்வி என்ற மாற்றுத்திறனாளி பெண் குடும்பத்துடன் மதுரை மீனாட்சியம்மன் கோவிலில் சுவாமி தரிசனம் செய்ய வந்தார். அப்போது கோவிலுக்குள் செல்ல வேண்டுமானால் செயற்கை காலை அகற்ற வேண்டும் என காவல்துறையினர் கட்டாயப்படுத்தியதாகவும், சக்கர நாற்காலியில் தள்ளிச் செல்ல கோவில் ஊழியர்கள் 500 ரூபாய் கேட்டதாகவும் அந்த பெண் ஒரு வீடியோவை வெளியிட்டிருந்தார். மாற்றுத்திறனாளி பெண்ணின் குற்றச்சாட்டுக்கு பதிலளிக்கும் விதமாக மதுரை மாநகர காவல்துறை ஒரு அறிக்கையை வெளியிட்டுள்ளது. அந்த அறிக்கையில், செவ்வாய்க்கிழமை காலை தருமபுரியைச் சேர்ந்த தமிழ்ச்செல்வி என்ற மாற்றுத்திறனாளி பெண் குடும்பத்துடன் மேற்கு கோபுரம் வழியாக மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு சுவாமி தரிசனம் செய்ய வந்தார். அவரின் கைப்பையில் சிறிய அளவிலான கத்தி இருந்தது. அதை பொருட்கள் வைக்கும் அறையில் வைக்க காவல்துறையினர் அறிவுறுத்தினர். இதையடுத்து பொருட்கள் வைப்பறையில் தனது பையை வைத்துவிட்டு வந்தார். அப்பெண்ணின் செயற்கை காலில் இருந்த செருப்பை கயற்றிவிட்டு கோவிலுக்குள் செல்ல காவல்துறையினர் கூறினர். மேலும் அவர் மாற்றுத்திறனாளி என்பதால் அவருக்கு சக்கர நாற்காலி வழங்கப்பட்டது. பின்னர் நல்ல முறையில் அவர் சுவாமி தரிசனம் செய்தார். தரிசனத்துக்கு பின்னர் அன்னதான கூடத்தில் அன்னதானம் சாப்பிட்டு சென்றுள்ளார். இந்நிலையில் அந்த பெண் உண்மைக்கு புறம்பான வீடியோவை வெளியிட்டுள்ளார் என்று மதுரை மாநகர காவல்துறை வெளியிட்ட அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.